படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. அப்புறம் இங்கே வந்து பார்த்தா நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு பொண்ணு கூட கிஸ் அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இதுதான் ஹீரோவோட அப்பா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் யூனிவர்சிட்டிக்காக ஃபுல்லாத்தையும் அந்த ஃபங்க்ஷன்லாம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காரு. மேரேஜ் லைஃப்ன்றது ரொம்பவே அழகானதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது பொண்ணோட தாத்தா பார்த்துறாரு. பார்த்துட்டு அவனை அடிச்சுட்டு இந்த ஃபங்க்ஷனே உள்ள வந்து விட்டுறாரு. சாரிங்க சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து செம்மையா திட்டுவாரு. ஏன்னா அவங்க அத்தையோட மேரேஜ் ஃபங்க்ஷனை வந்துட்டு ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணி இப்படியா பண்ண சொல்லி திட்டிட்டு இருப்பாரு. இங்க பாருங்கப்பா, நான் எப்படியோ பண்ணிட்டு போறேன், உங்களுக்கு என்ன, அம்மா பத்தி அக்கறை இல்லை, என்னை பத்தி அக்கறை இல்லை, நீங்க எதுக்கு இப்படி பேசுங்கன்னா, டேய் உங்க அம்மாவையும் உன்னையும் நான் ரொம்ப லவ் பண்றேன்டா, அது உனக்கு தெரியாதான்னு சொல்லுவான். ஆமா நீங்க சொன்னது கரெக்ட் தான், எனக்கு தெரியாதுதான், நீங்க காட்டினாதான் அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சொல்லிட்டு கோச்சிட்டு போயிடுவான். இவனுக்கு என்ன பண்றேன்னு தெரியாது. நேராக வந்துட்டு இறங்குவான். இறங்கி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு சரியான மப்பு, என்னடா உங்க அப்பா இருக்க போறாரு, எங்க அப்பா அங்கே போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போவான். போனோன்னு வேகமா வந்து அந்த வீட்டு வேலைக்காரர் வந்துட்டு எந்திரிப்பா, உங்க அப்பா தான் ஃபோன்ல சொல்லிட்டு இருப்பாரு. என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டு இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி எல்லாம் பரபரப்பா இருப்பாங்க. ஏன்னா ஹீரோ வந்து செம்ம பணக்காரன். நியூஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு ஃப்ளைட்டு போச்சு, அது வந்து டேக் ஆஃப் ஆகாம பிரச்சனை ஆகி கீழே வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லி பார்த்தா அந்த ஃப்ளைட்டில் தான் நம்ம ஹீரோட அப்பா போயிருப்பாரு. இங்கே எக்கச்சக்க பேர் வந்துட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் வழி வந்து கத்திட்டு இருப்பாங்க. ஒரு பொண்ணு வந்துட்டு ஐயோ எங்க அப்பாவை காணோம்னு சொல்லி சொல்லி அழுதுட்டு இருப்பாங்க. எல்லா நியூஸ் ரிப்போர்ட் வந்துட்டு உங்க அப்பாவோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டா ஹீரோட அப்பா பேரே சொல்லுவா. ஏன் அது எங்க அப்பா சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இங்க பாருங்க, நான் தான் உங்க அஃபிஷியலாக பையன், எங்க பாத்தீங்களா போட்டோ எங்க அப்பா கூட எடுத்ததுன்னு சொல்லி காட்டிட்டு இருப்பான். என்னடா அது இப்படியா, சரி சரி யாராவது ஒருத்தர் நம்பர் கொடுங்க, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி அவரை பத்தி தகவல் சொல்றேன்னு சொல்லி அமைச்சிருப்பாங்க. இப்போ நேரா ஹீரோட்ட வந்துட்டு அப்பா பத்தி தகவல் கிடைச்சா என்கிட்ட சொல்லலாம்னு சொல்லுவா. ஏய் யாரு நீ அப்பான்னு சொல்லிட்டு இருக்கேன்னா நீ வா வா ஒரு இடத்துக்கு வான்னு சொல்லிட்டு கேஎஃப்சி கூட்டு வந்து நல்லா மொக்கு மொக்கு மொக்குவா. இவ தான் நம்ம ஹீரோயினியே. இங்க பாரு, உங்க அப்பா ஒன்றும் எங்க அப்பா கிடையாது, எங்க ஆன்ட்டியும் உங்க அப்பாவை லவ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஓ அவங்க தானா? அப்பதான் சின்ன ஃபிளாஷ்பேக் மாதிரி சொல்லுவா. அவங்க ஆன்ட்டி வந்து ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் டே வந்திருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு இருக்கும்போது நிறைய பேர் ஸ்கேட்டிங் வந்துட்டு இருப்பாங்க. ஏய் என்னடா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா டக்குன்னு நம்ம ஹீரோ வருவான். பேனு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி நேரா வந்துட்டு டப்பால் அடிச்சிருவாங்க. இடிச்சுட்டே பொறுக்கி ரவுடின்னு சொல்லி திட்டிட்டு இருப்பா. ஓ என்ன ஓரா சீனை போறான்னு இங்க பாத்தியா, அப்பா அவங்க சின்ன வயசுல லவ் பண்ண மாதிரி எடுத்த போட்டோ தான் இதுன்னு சொல்லி சொல்லுவா. எங்க அப்பா காலேஜ்ல இதெல்லாம் பண்ணாரா, ஆமாண்டா ஆமாண்டா சொல்லுவான். நம்பவே மாட்டான். உங்க கதை கேட்கலாம் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்புவான். அப்போ ஒரு ஃபோன் கால் வரும். அப்போ யார்ல இருந்தா சொல்லியிருப்பாங்க, உங்க அப்பா போனார்ல அந்த ஃபிளைட் மிஸ் ஆனதை கண்டுபிடிச்சிட்டோம், இந்த ஊர்ல தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இவனு நாங்கள் போறேன்னு சொல்லுவாங்க. பாரு உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி ஆகணும், என்னோட ஆண்டி வந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷன் இருக்காங்க, ஹார்ட் அட்டாக்ல சாகிற நிலைமையில இருக்காங்க, அவங்க சாகிறதுக்கு முன்னாடி உங்க அப்பாவை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு சொல்லுவான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனும் எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சுட்டு இருப்பான். நானும் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்லையும் சொல்லிட்டு கிளம்பிட்டு இருப்பான். இங்க வந்து பார்த்தா எல்லாமே வந்து பஸ்ஸு ஃபுல்லாக இருக்கும், டிக்கெட்டே இருக்காது. யோ எனக்கு டிக்கெட் வேணும்னா இங்கே பாரு இவ்வளோ வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கு, நாளைக்கு தான் கிடைக்கும் சொல்லி அங்கேயே தூங்கவும் செஞ்சிருவான். ஹீரோயின் வந்து எழுப்புவா, டேய் அந்த பஸ்ஸு தான்டா வாடான்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. ஐயோ டிக்கெட்டே இந்த அந்த பொண்ணுட்டு தான் இருக்கு, ஏ வாடா சீக்கிரம் வாடா சீக்கிரம் வாடான்னு சொல்லிட்டு திங்ஸ்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க. அம்மா பஸ்ஸு கிளம்ப போது வாங்கன்னு சொல்லிட்டு அப்படி பஸ்ல ஏறி கூப்பிட்டு போயிட்டு இருப்பாங்க.
நீ ஏன்டி இப்போ என் கூட வரேன்னா எனக்கு ஜன்னல் சீட்டு தான் வேணும்னு சொல்லுவா. உன்னை கூட்டு வரதே பெருசு, ஜன்னல் சீட்டு வருமா? ஆமா ஆமா சொல்லி அவன் மேலே ஏறி உட்காந்து அந்த இடத்தையே உட்காந்துப்பா. ஐயோ யாராவான்னு சொல்லிட்டு ஏய் இதான் அந்த ஃபோட்டோவா, இதான் உங்க அம்மாவான்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பா. சரி எங்கள் அப்பாவோட லவ் ஸ்டோரி சொல்லி கேட்டுட்டு இருப்பான். அப்போ அவங்க வந்து சின்ன வயசாக இருக்கும்போது சயின்ஸ் கிளாஸ் போயிட்டு இருந்துச்சு. அப்போ எல்லாமே ஜாலியாக வந்து பேசி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ நெஞ்சில் கை வச்சுட்டு லேப்டாப் லேப்டாப்னு கேட்கும் சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தா ஹீரோயினோட மெசேஞ்சர் வந்துட்டு மெசேஜ் வந்திருக்கும். ஏன்னா மெசேஞ்சரில் மெசேஜாக வந்துருக்குன்னு சொல்லி அவளை அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அப்புறமா ஐயோ யாருன்னே தெரியலடி, ஒரு நம்பர்லேருந்து எனக்கு மெசேஞ்சரில் மெசேஜாக வருது, என்னை போய் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கான், யாருன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவான். அவன் வீட்டுக்கும் ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துடுவா. இங்கே அவங்க விளையாட ஸ்னூக்கர் விளையாடுறதுக்காக அவன் ஃப்ரெண்ட்ஸோட வந்திருப்பா. ஓகேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்பா. சரி ஓகே எனக்கு தான் ஸ்னூக்கரே விளையாட தெரியாது சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவன் விளையாடலாம்னு சொல்லி போகும்போது ஹீரோ வந்துட்டு அப்படியே பிடிச்சிப்பான். ஏய் இந்த இடத்த வந்து நான் புக் பண்ணி வச்சிருக்கேன், என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் வருவான், இங்கே கிளம்புன்னு சொல்லிடுவான். என்ன அவன் தனியாக தான் உட்காந்துருக்கான், அவன் தான் விளையாடவே இல்லை, நம்ம போகலாம்னு சொல்லுவான். அதெல்லாம் வேணாண்டி, அவன் வந்து பெரிய கேங்ஸ்டருங்க, வேணாம் வேணாம் சொல்லுவான். ஏய் இவனா நான் போய் பேசிக்கிறேன்னு சொல்லுவான். ஏ இதெல்லாம் வேணாம்னு சொல்லுவான். அதெல்லாம் இல்லை நான் போய் பேசுறேன்னு சொல்லிட்டு இருப்பான். அவன் சோகமா உட்காந்துருக்கானா ஆக்சுவலாக அவனுக்கு வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு. அவன் ஆள் இங்கே வர சொல்லிருக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் தான் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணான், பயங்கரமாக அவளை பார்த்துக்கிட்டான். ஆனால் அந்த பொண்ணு தான் திடீர்னு அவனை கழட்டிட்டு போயிடுச்சு அப்படின்னு எல்லாத்தையுமே அவன் ஃப்ரெண்ட் சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டு ஐயோ ரொம்ப பாவமா இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பா. அந்த இடத்துல உட்காந்துட்டு இருப்பா. அப்போ ஒரு 4 ரவுடி பசங்க வந்துட்டு டேய் இந்த இடத்த விட்டு போறியா இல்லையான்னு சொல்லிட்டு போய் கத்திட்டு இருப்பாங்க. முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்பான். எல்லாருமே அடிக்கிற மாதிரி போயிடுவாங்க. ஒருத்தர் வந்து சப்புன்னு இருக்குவான், கம்முன்னு தான் இருப்பான், ஓங்கி அடிச்சிருவாங்க. செம்மையா டென்ஷன் ஆயிடும். மறுபடியும் அங்கேயே தான் உட்காந்துட்டு இருப்பான். அவனை பார்த்தா பாவமா இருக்கும். டக்குன்னு பார்த்தா எல்லாத்தையும் அடிச்சு போட்டு மறுபடியும் உட்காந்துப்பான். எல்லாரும் அடிக்கலாம் சொல்லிட்டு வருவாங்க. திரும்ப அவங்களாம் போட்டு புரட்டி எடுத்துருவான். அப்புறம் எல்லாரும் போட்டு செம்மையா அடிப்பாங்க. பட் இருந்தாலும் அங்கேயே தான் அவன் ஆள் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பான். ஸோ என்னடா இப்படியாடா ஒரு பையன் லவ் பண்ணுவான், ஒரு பொண்ணை பிரேக்கப் ஆனது கூடாதுன்னு சொல்லி ஹீரோயின் பயங்கரமாக பார்த்துட்டு அவனை பற்றி நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. இப்போ மெசேஞ்சரில் மறுபடியும் மெசேஜ் வந்திருக்கும், நீ வரலன்னா நாளைக்கு நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஹீரோவோட நேமும் நம்ம ஹீரோவோட எக்ஸோட நேமும் ஒரே நேமா இருக்கும். மெசேஞ்சரில் மாற்றி அமுச்சுட்டு இருப்பான். ஐயோ நமக்கு போய் இதை அமுச்சிருக்கானே, இது எப்படி அவனு சொல்றதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பான். இவன் பார்க்கறத நோட்டீஸ் பண்ணிடுவான். இவதுக்கு நம்ம பார்க்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு ஐயோ நான் கொஞ்சம் வெளியே போகணுங்க என்னை விடுங்கன்னு சொல்லி கேட்பான். அப்புறமா வெளியே வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. எனக்கு ஒரு பையன் மெசேஜ் பண்ண சொன்னல, அந்த கேங்ஸ்டர் தானே சொல்லுவான். அவனும் வந்துருவான். இவன் என்ன பண்ணுவானா, ஏன் அவனை பார்க்கறான்னு சொல்லிட்டு இவனோட நம்பருக்கே மட்டும் மெசேஜ் அனுப்பிச்சு விடுவான் ஃபோன் பண்ணிட்டு. அவன் மெசேஜ் இருந்தால் பீம் பீம் அடிச்சுட்டே இருக்கும். என்னடான்னு சொல்லி பார்த்தா இப்படி நீ வரியா இல்லையா அவன்கிட்ட பேசணும்னு சொல்லி சொல்லுவான். ஏய் ஓகே ஓகே வரேன் வரேன் இங்கேருந்து கிளம்பா சொல்லி கிளம்பிட்டு இருப்பான். டக்குன்னு அந்த மெசேஜ் எடுத்து பார்த்துருவான். அடி பாவி உனக்கான எவ்வளோ மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன். டக்குன்னு பக்கத்தில் போயிடுவான். ஏய் எனக்கு ஒரு டவுட்டு, எங்கள் அம்மாவோட நேமும் உங்கள் ஆண்டியோட நேமும் ஒன்றா இருக்கிறது ரைட்டு, அவங்களோட மெசேஞ்சர் எப்படி இவங்க கிட்ட போச்சுன்னா உங்க அப்பா தான் மெசேஞ்சர் நம்பரை டப்பா டைப் பண்ணிட்டு எங்கள் ஆண்டி காமிச்சிட்டாரு, அதனால தான் இவ்வளோ கூத்துமே நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்துட்டு இங்கே பாரு என் ஆள் பார்க்குறாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். உன் ஆளா? ஆ அங்கதான் இருக்கா, ஆனால் அவன் கண்டுக்காம போயிட்டான்னு சொல்லுவா. அப்பா போயிட்டாளா, சரி ஓகே உன்ட்ட ஒன்று ஹெல்ப் கேட்கணும், நீ நானும் வந்து லவ் பண்ணுற மாதிரி நடிப்போம், அதனால ஜெலஸ் ஆகி திரும்ப யானை என்கிட்ட வந்துடுவான்னு சொல்லிட்டு போவா. இங்கே வந்து நல்லா தூங்கிட்டு இருப்பான். அவன் தம்பி வந்துட்டு உன்னை பார்க்க யாரோ வந்திருக்கான்னு சொல்லுவான். என்ன பார்க்கவான்னு சொல்லி பார்த்தா இங்கே நம்ம ஹீரோ வீட்டுக்கே வந்துடுவான். வந்துட்டு இது என்னோட ஃப்ரெண்டு தான் சொல்லி இன்ட்ரோலாம் கொடுத்துட்டு இருப்பா. சரி ஓகே ஓகே நான் வெளியே கூட்டு வரேன்னு சொல்லிட்டு அவனையும் கூட்டு வந்துட்டு இருப்பான். அவன் ஃப்ரெண்டு கிட்ட என்ன ஃபேக் லவ் பண்ண சொல்றான்டி, ஓகே சொல்ல சொல்றான்னு சொல்லிட்டு இருப்பா. அவன் காதெல்லாம் வந்து கட்டி போட்டுட்டு இங்க பாரு எனக்கு ஓகே சொல்ற வரைக்கும் இப்படிதான் இம்சை பண்ணுவோம்னு சொல்லுவா. போர்டெல்லாம் பார்த்தா அவ பேரையும் ஹீரோ பேரையும் போட்டு லவ்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. ஓகே சொல்றியான்னு சொல்லி கேட்பான். ஆனா ஒத்துக்கவே மாட்டா.
அப்புறம் வேகமாக நடந்து போயிட்டு இருப்பா, துரத்திட்டே வருவாங்க. அப்போ தூக்கி பிரின்சிபல் மாதிரியே போட்டுருவாங்க. இவ தான் போட்டுன்னு சொல்லி பனிஷ்மெண்ட் மாதிரி வாங்கி கொடுத்துட்டுருவாங்க. அது எல்லாத்தையுமே நீ தான் க்ளீன் பண்ணு சொல்லிட்டு அந்த செவுரு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருப்பா. ஏ ஃபேக் லவ் பண்ண ஒத்துக்கவே மாட்டியான்னு சொல்லி கேட்பா. ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லுவா. எல்லாமே அந்த மறுபடியும் இந்த கிராஃபிட்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. செம்மையா கோவத்தை தொடச்சிட்டு இருப்பா. நீ இவ்வளோ ஆசை இருக்கிறனால தான் உன்னை பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டான்னு சொல்லி புலம்பிட்டு இருப்பா. அவன் ஃப்ரெண்டு யார்ட்டடி பேசிட்டு இருக்கேன்னா அவங்களாம் போயிடுவாங்க. அடுத்த நாள் மறுபடியும் கிளாஸுக்கு வருவா. ஆனால் எதுவுமே நடக்காது. அவனும் சோகமாக நின்றுட்டு இருப்பான். இவனும் வந்துட்டு கிளாஸ் எங்க இருக்கடி வாடின்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் அவன் சோகமாக நின்றுட்டு இருப்பான். ஏன்னா எனக்குன்னு பார்த்தா அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் வருவான், ஃப்ளாரை கொடுத்தா வாங்காம போயிடுவான். ஆக்சுவலாக அவளுக்காக தான் எல்லாத்தையுமே பண்ணுவான். ஐயோ என்னடா அவன் இப்படி சோகமாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு மழைலாம் சரியாக வந்துட்டு இருக்கும். இவன் மேலே நின்றுட்டு நான் குதிக்க போகிறேன், நீ என்னை அக்செப்ட் பண்ணவே மாட்டியான்னு சொல்லி அப்படியே கத்திக்கிட்டு இருப்பான். இப்போ மட்டும் நீ அக்செப்ட் பண்ணலன்னா நான் செத்துருவேன்னு சொல்லிட்டு இருப்பான். இங்கே அவன் எக்ஸும் பார்த்துருவான், அவளும் பார்த்துருவான். ஓகே சொல்ல போறியா இல்லையா, 1 2ன்னு சொல்லிட்டு இருப்பான். அவன் குதிக்க போறேன்னு சொல்லிட்டு இருப்பான். இவன் என்ன பண்ணுன்னு தெரியாம ஓகேன்னு சொல்லிடுவா. அவன் பேரண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு இதான் என்னோட பாய் ஃப்ரெண்ட் சொல்லி இன்ட்ரடியூஸும் பண்ணி வச்சிருவா. ஐயோ இது என்னோட பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேனை பார்த்துட்டு இருப்பாங்க. அவன் ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பண்ணிட்டு, ஏய் நீ நடிக்க தானடி போற, ஆனால் நீ தாராளமாக நடி, அவங்க கூட ஜாயின் ஆனதுக்கப்புறம் நீ வெளியே வந்துடுன்னு சொல்லுவான். சரி ஓகே ஓகே ஏதோ ஒரு ஹெல்ப் தானே பண்ணிட்டு போறேன்னு சொல்லிட்டு அவளும் இந்த நடிக்கைக்காக ஒத்துருந்துருப்பா. அவன் ஸ்கூலுக்கு வரமே பார்த்தா பயங்கர ராஜ மரியாதையா இருக்கும். ஏன்னா வந்து கேங்ஸ்டரோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஆயிட்டால, அதனால செம்ம ஃபேமஸ் ஆயிட்டா. அவன் வந்துட்டு சரி இந்த டிஷர்ட் போய் மாத்திட்டான்னு சொல்லுவான். முடியாதுன்னு சொல்லுவான். மாத்திட்டு வாடின்னு சொல்லுவான். அவனும் மாத்திட்டு வருவா. டக்குன்னு ஷர்ட் கழட்டினா ரெண்டு பேருமே ஒரே மாதிரி டிஷர்ட் போட்டிருப்பாங்க. அப்படியே கையெல்லாம் பிடிச்சிட்டு வேணுங்கன்னே அவன் பார்க்குற மாதிரி நடந்து போவான். ஆனால் அந்த எக்ஸ் கண்டுக்கவே மாட்டா. அவன் இருக்கிற பக்கம்லாம் கூட்டு போயிட்டு இங்கே உட்காருன்னு சொல்லுவான். ஏய் எனக்கு ஸ்னூக்கர் விளையாட தெரியாதா சொல்லி தரான்னு சொல்லுவான். அதெல்லாம் வேணாம் சும்மா மட்டும் உட்காருன்னு சொல்லுவான். இவன் வந்து கூச்சிக்கிட்டே இருப்பா, எனக்கு சொல்லித்தா சொல்லித்தான்னு சொல்லிட்டு. அப்புறமா அவன் எக்ஸ் வரவும் டக்குன்னு அவளை பிடிச்சி பேபி இப்படிதான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அவன் ஆனால் கண்டுக்காமே போயிடுவா. ஏன்னா அவள் கண்டுக்கவே மாட்டா. ஆமா ஆமா கண்டிப்பா கண்டிப்பா சொல்லிட்டு இருப்பான். இவனும் சோகமா இருக்கும். இவன் நடந்து போயிட்டு இருப்பான். டக்குன்னு கார்ல இது பண்ணிட்டு போயிடுவாங்க வேணுங்கன்னு. இவன் பேப்பர் எல்லாமே கீழே விழுந்துரும். ஏன்னா இவன் வந்து பார்க்க மொக்கையா இருப்பா, ஹீரோ வந்து சூப்பரா இருப்பான்ல. ஆனால் நிறைய பொண்ணுங்களுக்கு வந்துட்டு இவன் வந்து லவ் பண்றது பிடிக்காது. அதனால எப்படி பண்ணியிருப்பாங்க. இங்க ஒரு பையன் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு thank you bye, என்னோட பேர் இதுதான், நான் வந்து இந்த கிளாஸை ஜாயின் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அவனு ஓகே நான் இந்த டிபார்ட்மெண்ட் தான் சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிட்டு பாய்ன்னு சொல்லிட்டுலாம் போவாங்க. எல்லாம் அந்த பொண்ணுங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அடுத்த நாள் கிளாஸ்ல நின்றுட்டு இருப்பாங்க. அந்த வாலிபால் எடுத்து அவன் மேலே தூக்கி போட்டு எல்லாம் எரிய ஆரம்பிச்சிருவாங்க. நீ இவ்வளோ கேவலமா இருக்க, அவ்வளோ சூப்பரான உனக்கு வேணுமா சொல்லிட்டு அவ வேகமா ஓடி வருவா. வந்து பார்த்தா செம்மையா அழுதுட்டு இருப்பா. என்ன ஆச்சுன்னா, இல்லை நான் உன் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்க லாய்க்கே இல்லை, எல்லாருமே வந்துட்டு நம்ம உண்மையிலே லவ் பண்ண நினச்சிட்டு என்னை போட்டு அடிக்கிறாங்க, ப்ளீஸ் என்னை விட்டுருன்னு சொல்லுவான். நீ ஃபர்ஸ்ட்டு வான்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு ஐஸ் கியூப்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே ஐஸ்லாம் வச்சுட்டு இருப்பான். நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம், என்ன கண்ணாடி எல்லாம் உடஞ்சிருச்சா, சரி இன்னொன்று புதுசாக வாங்கிக்கலாம், சரி இது யார் இந்த ஃபோட்டோனா, இது வந்துட்டு எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ, அவங்க வந்து இப்போ யூஎஸ்ல இருக்காங்க, என்னை பார்க்க அடிக்கடி அப்பப்போ வந்து போவாங்க. சரி உங்கள் அப்பா எங்கடா இருக்காருன்னா, எங்கள் அப்பாவா, நான் பிறந்ததுலேருந்து எங்கள் அப்பா வரவே இல்லை, எங்கள் அம்மா கூட சண்டை போட்டு பேசவே இல்லை, இப்போ யாருமே நான் லவ் பண்ண மாட்டாங்க, இவ தானே காறுதலாக இருந்தால் இப்போ அவளும் பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டான்னு சொல்லி ஃபீலிங் உட்காந்துட்டு இருப்பான். சரி சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன், உங்களை திரும்ப கரெக்ட் பண்ண வைக்கிறேன். ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர், என்ன ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks. நான் ஒன்றும் சும்மாலாம் ஹெல்ப் பண்ணல, நீ அந்த பொண்ணை பயங்கர சின்சியராக லவ் பண்ணுறதை பார்த்தேன், பிரேக்கப் பண்ணதுக்கப்புறம் கூட அவளை ரொம்ப கிரேசியாக லவ் பண்ணுறல, அதனால தான் ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிட்டேன், அதனால ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காத, நானா அதெல்லாம் எடுத்துக்க மாட்டேன். சரி ஓகே ஓகே நம்ம நாளைக்கு போகிறோம், மாஸ் பண்ணுறோம், அவளை வெறுப்பேற்றுறோம் சொல்லுவான். அதுக்கு என்ன தாராளமாக வேற லெவல் பண்ணிடலாம், ரொம்ப thanks சொல்லிப்பான். கையெல்லாம் செம்மையாக அடிபட்டிருக்கும். சரி சரி நான் ஐஸ் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஐஸ்ல எடுத்து வச்சுட்டு இருப்பான். ஓகே கொஞ்ச நாள் தானே அந்த வலியெல்லாம் போயிடும், நீ உன்னோட எக்ஸை மிஸ் பண்ணுறியான்னு சொல்லி கேட்பான். ஆமாம் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் அவளை, நான் ரொம்பவே மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இருப்பான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவளை பியூட்டி பார்லர்லாம் கூப்பிட்டு வந்திருப்பான். ஏய் என் கேர்ள் ஃப்ரெண்டா சூப்பராக மாற்றிட்டுன்னு சொல்லுவான். அதுக்கு ஒன்றும் பிரச்சனை, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஹேர்லாம் பார்த்துட்டு இருப்பான். நம்ம ஹீரோ வந்து பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருப்போம். பார்த்தா நம்ம ஹீரோயினை சூப்பராக மாற்றி வச்சிருப்பான். ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றி பார்க்கவே சிம்பிளாக பியூட்டியாக இருப்பா. பேனு பார்த்துட்டு இருப்பான். இவ்வளோ அதுன்னு சொல்லிட்டு சிரிப்பா வா சூப்பராக இருக்கு அந்த காஸ்டியூம் போட்டுவான்னு சொல்லுவான். ஓகேன்னு சொல்லிட்டு அவனை காரெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்க, வா வேற லெவலில் இருக்காவன்னு சொல்லிட்டு அந்த கண்ணெல்லாம் போட்டுட்டு இவனும் சேமாக கண்ணெல்லாம் போட்டு நடந்து வருவாங்க. எல்லாருமே பார்த்து இங்கே பாரு இந்த பொண்ணுங்க தான் நேற்று ஒன்று அடிச்சாங்க, இவங்களை நான் பிடிச்சி வச்சிருக்கேன், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பால் வச்சு தானே அடிச்சாங்க, அதே மாதிரி இவங்க மூஞ்சி கிளியிற அளவுக்கு நீ அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அவங்களும் அடிக்கிற மாதிரி போவா, பயஞ்சே இருப்பாங்க. ஆனால் அந்த பாலை கீழே போட்டு இவங்க பண்ண மாதிரி நம்மளும் பண்ண அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவா. அந்த பொண்ணுங்களை வந்துட்டு ஓகே ஓகே மன்னிச்சுடுவோம்னு சொல்லி விட்டுருவாங்க. இங்கே பேஸ்கெட் பால் மேட்ச்லாம் போயிட்டு இருக்கோம். ஆப்போனன்ட் டீம் பயங்கரமாக ப்ளே பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க சார் வந்துட்டு டே எப்படியாவது ப்ளே பண்ணலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோயின் வருவா. அவனை பார்த்தோன்னே சரி ஓகே நான் விளையாட வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போவான். அவன் வந்து செக்ஸி பேபி சூப்பராக விளையாடுன்னு சொல்லி போஸ்டர்லாம் வச்சிருப்பான். இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோக்கு செம்ம மோட்டிவேட் ஆகிட்டு போயிட்டு அப்படியே பேஸ்கெட் பால் பேஸ்கெட்டாக போட்டுட்டு இருப்பா. இவன் டான்ஸ் ஆடிட்டு இருப்பா. இவன் டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ செம்ம மோட்டிவேட் ஆகிட்டு ஒவ்வொரு கோலாக அப்படி பேஸ்கெட் மேலே பேஸ்கெட்டாக போட்டு தள்ளிக்கிட்டு இருப்பான். அப்படி வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து செக்ஸி பேபின்னு சொல்லிட்டு ஆடிட்டுலாம் இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பாயிண்ட் வேற லெவல் இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாம் அந்த எக்ஸ் வந்து பார்த்துட்டே தான் இருப்பா. அப்படியே பார்த்தா ஒரு வழியாக வின்னும் பண்ணிடுறாங்க. போய் அப்படியே தூக்கிட்டு இருப்பா. அந்த எக்ஸ் போயிடுவா. ஏய் அவன் எக்ஸ் போயிட்டா இறங்குன்னு சொல்லுவா. ஓ பார்த்துட்டாலான்னு சொல்லிட்டு சரி ஓகே ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு அவங்களாம் போயிட்டு இருப்பாங்க. அதான் அவன் எக்ஸ் தான் போயிட்டால, இப்போ அவளை நான் கூட்டு போறேன்னு சொல்லி ஃப்ரெண்டு சொல்லுவா. அவள் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அவன் என்னை பார்க்குறாளே இல்லைன்னு எனக்கு தெரியல, ரொம்ப ஃபீலிங்காக இருக்குன்னு சொல்லுவா. அவன் சொன்ன உடனே இவளுக்கு ஃபீலிங் ஆகிடும். சரி ஓகேன்னு சொல்லிட்டு பாய்ன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. என்னடி உனக்கு ஜலசா இருக்கோ அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. டச்சா அப்படிலாம் இல்லை அந்த லைட்டான்னு சொல்லுவா. இங்கே மறுபடியும் பார்ட்டிலாம் போயிட்டு இருக்கும், கேம்லாம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு இவன் விளையாடுறதே பார்த்துட்டு இருப்பா. ஒருத்தர் வந்து நான் விளையாட்டுமா கேட்பான். ஓகேன்னு சொல்லிட்டு அவனுக்கு வழியெல்லாம் விட்டுருவா. சரி நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாய்ன்னு சொல்லிட்டு போவா. இங்கே வந்து பார்த்தா ஒரு நாள் பேப்பர்லாம் எடுத்து கொடுத்தால அந்த பையனும் ஹீரோட எக்ஸும் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே ஹீரோக்கு செம்மையாக கோவம் வந்து அவனை போட்டு செம்மையாக அடிச்சிருவான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுப்பாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டு வந்துட்டு ஐஸ்லாம் வச்சுட்டு ஏன்டா அப்படிலாம் பண்ணுறேன்னா, ஏய் அவன் தான் என்னோட எக்ஸை இப்போ கரை பண்ணியிருக்கான், எவ்வளோ காண்டா இருக்கு எனக்கு, சரி ஓகே ஓகே எனக்கு கொஞ்சம் நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது, நான் வீட்டுக்கு போட்டான்னு சொல்லி கேட்பான். சரி ஓகேன்னு சொல்லி அவன் அனுப்பிச்சிருப்பான். இவ்வளோ வீட்டுக்குலாம் வருவா. வந்து லேட்டாக நைட்டாக வந்திருப்பா. அவங்க அப்பா வந்துட்டு எங்கம்மா போயிட்டு வரேன்னா, இல்லைப்பா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நான் என்னோட பாய் ஃப்ரெண்ட் தான் போனேன்னு சொல்லுவா. இங்கே பாரு இவ்வளோ லேட்டெல்லாம் வராதம்மா, நீ போய் தூங்குன்னு சொல்லி அவனை அனுப்பிச்சிருப்பாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு எங்கள் கிளாஸில் ஹீரோ வருவான். வந்து பார்த்தா ஹீரோயின் இருக்க மாட்டான். என்னடா அவன் எங்கன்னா தெரியல மச்சான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. மெசஞ்சரில் எதுவும் மெசஞ்சரும் வந்திருக்காது. இவனும் வந்துட்டு எங்கே அவன் சொல்லி என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டால் அவன் வரவே இல்லை, அவங்க வீட்டுக்குள்ள அங்கேயா இருப்பான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இங்கே ஹீரோயினோட வீட்டை காட்டினா அவளுக்கு வந்து நெஞ்சு வலி பயங்கரமாக வந்திருக்கும். எல்லா ஹாஸ்பிட்டல் வந்து டாக்டர்லாம் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு பயங்கரமாக சரி பண்ணிட்டு இருப்பாங்க.
அப்போ தான் அந்த டாக்டர் சொல்லுவாங்க, இந்த பொண்ணுக்கு வந்து ஹார்ட்டில் செம்மையாக ப்ராப்ளம் இருக்குல்ல, இவளை எதுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, ஸ்கூலுக்கே அனுப்பாதீங்க, அவளை வந்து பத்திரமா வச்சு பார்த்துக்கிட்டா மட்டும்தான் அவனால் கொஞ்சம் வருஷத்துக்கு உயிர் வாழ முடியும், ஸோ இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவனுக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியாது, இவ்வளோ பெரிய பிரச்சனை ஹீரோயினுக்கு இருக்கும். எங்கள் ஹீரோட்ட வந்துட்டு எதுவுமே நடக்கவே இல்லை, நான் என் ஃபேமிலி கூட போயிட்டேன்னு சொல்லி சொல்லுவா. ஆனால் நேற்று இவ வராதனால ஹீரோ செம்ம கோவத்தில் இருப்பான். என்னடா நான் என்ன உன்னோட ஒரிஜினல் கேர்ள் ஃப்ரெண்டா இப்படி கோச்சுக்கிறேன்னா, இங்கே பாரு அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ வராமல் எனக்கு ஃபீலிங்காக தான் இருக்குன்னு சொல்லுவான். நீ நான் என்ன யூஸ் பண்ணிக்க தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கோமா பேசிட்டு இருப்பான். அவன் கோச்சிட்டு போயிடுவான். ஏ கோச்சிட்டு போவாடான்னு சொல்லுவான். இப்போ என்னடி பிரச்சனைனா, இங்கே பாரு எனக்கே தெரியாம நான் லவ் பண்ணிடுறேன் போல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவா. இது லவ் பண்ணிடுவியா? ஆக்சுவலாக எனக்கும் அப்படி தான் தோணுது, நான் வந்து ஃபேக்காக தான் வந்துட்டு உன்னை லவ் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் உண்மையிலேயே உன்னை லவ் பண்ணிடுறேன்னு எனக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியாமல் நம்ம ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், எனக்கு எப்படி சொல்கிறேன்னே தெரியல, நம்ம மேலே ஃபேக்காக லவ் பண்ண வேணாம், நம்ம நிஜமாவே லவ் பண்ணலாம் சொல்லுவா. உண்மையை தான் சொல்றியா? ஆமாண்டி, நம்ம கண்டிப்பாக வந்துட்டு ரியல் லவ் பண்ணலாம் சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிப்பாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துருவாங்க. இதெல்லாம் இவன் கேட்டுட்டு செம்ம டென்ஷன் ஆயிடுவான். என்னது எங்கள் அப்பா அவங்களும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா சொல்லி கத்திட்டு இருப்பான். ஏன்னா கத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேத்தையுமே கீழே இறக்கி விட்டு போயிடுவானுங்க. ஏய் ஏன்டா இப்படிலாம் பண்ணாங்க பாரா, கீழே இறக்கி விட்டாங்கன்னா, ஆமா எங்க அப்பாவும் உங்க ஆண்டியும் ஒன்று சேருவாங்க, இதை நான் கேட்டுட்டு நான் சும்மா இருக்கணுமா? ஃபைனலாக அவங்க அம்மா தான் மேரேஜ் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்லுவான். என்ன மேரேஜ் பண்ணாங்க? மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ சண்டை ஆச்சு தெரியுமா? அவங்க அப்பா வந்துட்டு இன்னுமே அவர் லவ் பண்ணிட்டு இருந்ததுனால செமையாக சண்டாகி எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாகி அவங்க செத்தே போயிட்டாங்க. எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? எங்கள் அம்மாவும் இல்லை, எங்கள் அப்பாவும் இப்போ ஆக்சிடென்ட்ல இருக்காரு, அவர் எப்படியா நான் பார்த்தாகணும், ஏன்னா முடியல, அவரை சீக்கிரமா பார்த்தோம்னு சொல்லி அழுதுட்டு இருப்பான். உடனே இவன் நேராக போயிட்டு எல்லா காரியமே நிப்பாட்டுவான். உங்க அப்பா பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டு, இங்க பாருங்க ஃப்ளைட் கிராஷ் ஆச்சுல, அந்த இடத்துக்கு போகணும், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க, உங்க அப்பா இப்போ பார்க்கணும்னு சொல்லவும் அவங்களும் ஓகே சொல்லுவாங்க. அப்புறமா இங்கே வந்து ஃப்ளாஷ்பேக்கில் காட்டினா அவன் வந்து ஹேர் கட்லாம் பண்ணிட்டு இங்கே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவான். பார்த்தா ஹேர் கட்லாம் வந்துட்டு சூப்பராக மாதிரி வந்திருப்பான். அவனை மாதிரி கிளாஸ்லாம் போட்டுட்டு அவன் கூட பேராகவும் வந்திருப்பான். அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு உண்மையிலே லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. போயிட்டு அப்போ அதை எடுத்த ஃபோட்டோ தான் இந்த ஃபோட்டோலாம், இதுதான் அந்த ஃபோட்டோன்னு சொல்லி காட்டிட்டு இருப்பான். சரி பரவாயில்ல, எங்கள் அப்பா இவ்வளோ லவ்வபிள் ஆளாக இருந்திருக்காரா? ஆமாண்டா, உங்கள் அப்பா ஒரு மாதிரி இந்த ஹேர் ஸ்டைலை மாற்றினேன்னு வை, அப்படியே பார்க்கறதுக்கு உங்கள் அப்பா மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லுவான். ஆமா நீ கூட பார்க்கறதுக்கு உங்கள் ஆட்டி மாதிரியே இருக்குடி, சரி வா வா நம்ம ஒரு செல்ஃபி போடுவோம்னு சொல்லிட்டு செல்ஃபியில் எடுத்துட்டு இருப்பாங்க. அப்புறமா உங்க அப்பா சூப்பராக டான்ஸ் ஆடுவார் தெரியுமா சொல்லிட்டு இந்த பாட்டை போட்டு டான்ஸ் ஆட சொல்லுவா. எங்க அப்பாவா? இங்க ஹீரோயினி ஹீரோவோ சூப்பராக வந்துட்டு ஃபிளாஷ்பேக் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி டான்ஸ் ஆடுறான்னு சொல்லிட்டு இங்கே இவங்க ரெண்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. இப்படியே மாத்தி மாத்தி டான்ஸ் ஆடி வந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டுத்துக்குள்ளயுமே ஒரு சூப்பராக சிங்க் ஆகிற மாதிரி போயிட்டு இருக்கும். என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க. அப்போ உங்கள்கிட்ட ஒன்று சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு நான் உண்மையிலே ரொம்ப லவ் பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே ஹக்கும் பண்ணிப்பா. நான் உண்மையிலே தான் உன்னை லவ் பண்ணுறேன், எனக்கு சொல்ல வார்த்தையே வரல, அந்த அளவுக்கு உன்னை நான் டீப்பாக லவ் பண்ணுறேன், நம்ம எப்பயுமே பிரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பா. இதெல்லாம் அவன் சொல்லாமல் இவனுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். டக்குன்னு இறங்கிட்டு என்னப்பா ஏதாச்சும் ஆச்சா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துப்பாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃப்ளாஷ்பேக்கும் கரண்ட் சுச்சுவேஷனும் மாறி மாறி தான் வந்துட்டு இருக்கும். இங்கே அவங்க ரெண்டு போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அதே ஏரியாவில் இப்போ 20 வருஷத்துக்கு அப்புறம் இவங்க ரெண்டு போயிட்டு இருப்பாங்க. செம்மையாக மழையும் பெஞ்சிட்டு இருக்கும். இவங்க எந்த இடத்துல போயிட்டு இருக்காங்களோ அதே இடத்துல தான் அவங்களும் போயிருந்திருப்பாங்க. அந்த காரில் தான் இவங்களும் கிராஸ் பண்ணி ஒரு மலை ஏரியாக்காக போயிட்டு இருப்பாங்க. இவங்க டீக்கில் உட்காந்துருக்கும் போது ஒரு ஃபிளாஷ் நியூஸ் வருது. இந்த மாதிரி இந்த ஃபிளைட்ல லேண்ட் ஆச்சுல, அவங்க எல்லாத்தையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அவனும் கால் பண்ணி கேட்குறான். இந்த இடத்துல தான் அவங்க அப்பா இருக்காரு சொல்லவும் இவங்களும் அடிச்சு வச்சு போவாங்க. இங்கே ஃபிளாஷ்பேக்கில் ஒரு சூப்பரான மலை இருக்கும். அந்த மலை தான் ஹீரோயினோட செம்ம ஃபேவரட்டு. அங்கே வரணும்னு ரொம்ப நாள் ஆசை.
அதை ஹீரோ கூப்பிட்டு வந்துடுவான். இங்கே வந்துட்டு இங்கே பார்த்தியா உனக்கு பிடிச்ச ஏரியாவுக்கு வந்தாச்சு, என் வாழ்நாளில் இதெல்லாம் நான் வரவே முடியாதுன்னு நினச்சேன், கூப்பிட்டு வந்ததுக்கு ரொம்ப thanks, நீ இதுக்கெல்லாம் என்ன thanks சொல்ல போகிற, நான் இங்கே வச்சு தான் நான் கல்யாணமே பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சூப்பராக எல்லாத்தையும் சொல்லுவான். சொல்லுவோமே அவன் ரொம்ப இம்ப்ரெஸும் ஆகிடுவா. நான் கண்டிப்பாக இங்கே தான் உன்னை வச்சு மேரேஜ் பண்ணுவேன், ஒரு நாள் நான் கண்டிப்பாக வந்துடுவோம், நம்ம மறுபடியும் இந்த இடத்துக்கு வரலாம்னு சொல்லிட்டு அவளை சூப்பராகவும் என்கரேஜ் பண்ணிட்டு இருப்பான். நான் சாகிற வரைக்கும் இதுக்காக நான் வெயிட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அவ்வளோ செம்ம ஃபீலிங்கில் இருப்பான். இவனும் அழுகாத பேபி, நம்ம கண்டிப்பாக ஒன்று சேருவோம், நம்ம ஹாப்பியாகவும் வாழலாம் சொல்லி கிளிஸ் எல்லாம் பண்ணுவாங்க, ஹக்கும் பண்ணிப்பாங்க. இங்கே அதே இடத்துல இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொல்லி கேட்பான். அந்த ஏர்போர்ட்டுக்கு வந்துருவாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இறங்கிட்டு இருப்பான். அப்பதான் சரி ஓகே உங்க அப்பா போய் நீ பாருப்பா சொல்லிட்டு அவங்க லிஃப்ட் கொடுத்தவனும் பாய்ன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு எங்கே போகிறதுனே தெரியாது. இங்கே அந்த மலையெல்லாம் வந்து ட்ரா பண்ணிட்டு இருப்பான் குட்டி பசங்க. அந்த சர்ச்சுக்கெலாம் வந்துட்டு ப்ரே பண்ணலாம் சொல்லிட்டு அம்மா ஓடி வந்துட்டு அவன் ப்ரே பண்ணுவான். ஆக்சுவலாக ஹீரோவோட அப்பா வந்து சீக்கிரமாக கிடச்சணும், அவர் வந்து இங்கே ஆண்டியை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு ப்ரேலாம் பண்ணிட்டு இருப்பான். உனக்கு உங்க ஆண்டி அவ்வளோ பிடிக்குமா அப்படின்னு கேட்பான். உங்களுக்கு தெரியுமா எங்கள் ஆண்டி மேரேஜே பண்ணிக்கவே இல்லை, உங்க அப்பாவை தான் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்பயும் லவ் பண்ணிட்டு தான் இருக்கான்னு சொல்லுவா. அந்த ஃபிளாஷ்பேக்லாம் வந்து அவன் விட்டுட்டு போவான்ல, வந்து அவங்க அப்பா செம்மையாக கத்துவாரு, உனக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கு, ஸ்கூலுக்கு கூட போகக்கூடாது, நீ என்னன்னா ஜாலியாக போய் சுத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா செம்ம திட்டு, இனிமேல் அவனை லவ்வே பண்ணாத, பிரேக்கப் பண்ணிட்டு சொல்லுவான். உடனே போயிட்டு செம்மையாக ஹக் பண்ணிட்டு இங்கே பாருங்கப்பா, ஆனால் அவனை கூட உங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்பா, நான் உங்களை தான் உண்மையில பயங்கரமாக லவ் பண்ணுறேன், நம்ம ஃபேமிலி தான்ப்பா நான் ரொம்பவே லவ் பண்ணுறேன், ஆனால் நான் எப்படி உங்களெல்லாம் லவ் பண்ணுறேனோ அதே மாதிரி தான்ப்பா நான் அவனையும் லவ் பண்ணுறேன், அவனை என்னால் மிஸ் பண்ணவே முடியாது, ஆனால் உங்களுக்காக வந்துட்டு நான் அவன்கிட்ட விலகி போயிடுறேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். அவங்க அப்பாவுக்கு என்ன பண்ணுறேனே தெரியாது. ஏன்னா அவன் ஹார்ட் வந்து ரொம்ப வீக்கு, எத்தனை நாள் உயிரோடு இருப்பாங்கன்றது இவளுக்கே தெரியாது. அதனால இவளை பத்திரமா வச்சுருக்காங்க. ஃபேமிலியெல்லாம் செம்ம ஃபீலிங்கில் இருப்பாங்க. அவளும் கிளாஸ்ல உட்காந்துருப்பா. ஹீரோ எக்ஸாம் பண்ணி கூட வந்திருக்க மாட்டான். இங்கே அவங்க எல்லாமே ப்ளே பண்ணிட்டு இருப்பாங்க. எங்கே அவன் போனா சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பான். யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ என்னடா பண்ணுறேன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கும்போது அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்டி நீ பார்த்துக்கணும்னு சொல்லுவான். சரி நான் அவனுக்காக வெயிட் பண்ண சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். இங்கே கரண்ட்ல பார்த்தா அவங்க அப்பாவை தேடி ஹாஸ்பிட்டலே வந்துருவாங்க. அப்போ ஹீரோக்கு ஒரு ஃபோன் கால் வரும். யாருன்னு பார்த்தா அவன் அங்கிள்னு சொல்லிட்டு நீங்க வாங்க சொல்லி கூட்டு வந்திருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த அங்கிள் யாருன்னா ஹீரோனுக்கு வந்துட்டு அந்த பேப்பர்ல எடுத்து கொடுத்தான்ல, அதாவது எக்ஸோட பாய் ஃப்ரெண்டு, அவன் தான் அந்த அங்கிள். அவன் வந்துட்டு உங்க அப்பாவை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இந்த இடத்துல தான் அவர் பத்திரமா இருக்கான்னு சொல்லுவோம். ரொம்ப ஹாப்பி ஆயிடுவா. அவளும் வா எங்க ஆண்டி அப்போ நாங்கள் காட்டிடலாம் போல இருக்கு, எங்க ஆண்டி சாகருக்குள்ள பாத்துருவாங்க சொல்லி சொல்லிட்டு இருப்பா. இங்க பிளாஷ்பேக்ல அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது எக்ஸோட பாய் ஃப்ரெண்ட் வரான். ஒன்னு வந்து ஹீரோ வர சொன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் வெயிட் பண்ணா சொல்லுவான். இங்க ஹீரோ ஹாஸ்பிட்டல் இருப்பா, பார்த்தா பக்கத்துல எக்ஸ் இருப்பா, ரொம்ப சீரியஸாகவும் படுத்துருந்துருப்பா. அப்புறமா எக்ஸோட அம்மா வந்துட்டு உன்கிட்ட பேசுன்னு சொல்லியிருப்பாங்க. இவன் அந்த ஹாஸ்பிட்டல் வந்திருப்பா. வேகமாக ஓடி வந்து பார்த்தா எக்ஸ் செம்ம சீரியஸான கண்டிஷன் இருப்பா. அப்பதான் அவன் சொல்லுவான், இவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேன்சரோட தேர்ட் ஸ்டேஜில் இருக்கா, இவ வந்து சாக போறா, அதனால தான் ஹீரோ கிட்ட வேணுங்கன்னு பிரேக்கப் பண்ணியிருந்தா, ஏன்னா ஹீரோக்கு இதெல்லாம் தெரிஞ்சா அவன் தாங்க மாட்டான்றதுக்காக தான் வேணுங்கன்னு பிரேக்கப் பண்ணியிருந்தா. ஸோ இப்போ இவ சாக போறா, இவளுக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியல, ஸோ உன்கிட்ட பேசணுன்ற மாதிரி சொன்னான்னு சொல்லி சொல்லுவா. இவளுக்கு செம்ம ஃபீலிங்காக இருக்கும், ஐயோ அவன் வந்து உண்மையிலேயே வந்துட்டு இதுக்காக தான் பிரேக்கப் பண்ணியிருக்காளான்னு சொல்லிட்டு. அப்போ டக்குன்னு முடிச்சுட்டு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. இங்க எக்ஸோட அம்மா வந்து பயங்கரமா அழுவாங்க.
பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவ கையெல்லாம் பிடிச்சிட்டு அவனை நீ பத்திரமா பார்த்துக்கோ, நான் இப்போ எப்படியும் கொஞ்ச நாள் செத்து போயிடுவேன், நீ தான் அவனை பத்திரமா பார்த்துக்கணும், நல்லா பார்த்துக்கோ, எனக்கு இப்படி ஆயிருக்கின்ற விஷயமே அவனுக்கு தெரியாம தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருப்பா. இவங்க அம்மா செம்மையாக பண்ணிட்டு இருப்பாங்க. நீ தான்ப்பா அவனோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டாக இருந்த, அவள் வந்து இப்போ சாக போறா, ஆனால் அவள் வாழ்றதுக்கு எந்த ரீசனுமே இல்லை, நீ தான்ப்பா அவளை வந்து நீ மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே இவ வந்துட்டு நீ அவளை நல்லா பார்த்துக்கோ, அவளை ஹேட் பண்ணாமல் வச்சுக்கோ, நான் வந்து அவனை ரொம்பவே லவ் பண்ணேன், ஆனால் இந்த விஷயம் பிரேக்கப் பண்ணிக்கிட்டோம் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மாவும் நீ அவனை மேரேஜ் பண்ணிக்கிறியா, ஸோ நீ மேரேஜ் பண்ணிட்டாவது அவன் உயிரோட வர்றதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும், அதனால பொழைச்சிப்பான்னு சொல்லி அவங்க அம்மா கெஞ்சுவாங்க. அவனுக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியாது, என்னடா இப்படி கெஞ்சிட்டு இருக்காங்களேன்னு. இவனும் வந்துட்டு சரி நீ தான் இனிமேல் அவனை பார்த்துக்கணும், நான் செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டு பயங்கர ஃபீலிங்ல இருப்பா. இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம வெளியே வந்து செம்மையாக அழுதுட்டு இருப்பா. அழுதுட்டு இருக்கும்போது இவனும் வருவான். இவனுக்கு என்ன சொல்றேன்னே தெரியாது. அங்கேருந்து போறேன்னு சொல்லுவான். ஆனால் ஹக் பண்ணிட்டு இங்கே பாரு நான் உன்னை தான் லவ் பண்ணுறேன், உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லுவா. அப்படிலாம் இல்லை, நீ அவளை தான் போய் பார்த்துக்கணும், ஒருவேளை நீ அவளை வந்து மறுபடியும் லவ் பண்ண ஆரம்பிச்சா கண்டிப்பாக வந்து அவள் கேன்சர் வந்து க்யூர் ஆகி வரக்கூட சான்சஸ் இருக்கு, ஸோ அவளுக்காக நீ இதை பண்ணி தான் ஆகணும், நம்ம இனிமேல் பார்க்கவே வேணாம், நம்ம பார்க்கலனாலும் நான் எப்பயுமே உன்னை லவ் பண்ணி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹக்கும் பண்ணிப்பா. நானும் கண்டிப்பாக லைஃப் லாங்காக லவ் பண்ணி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அவனும் அப்படியே போயிடுவான். ஸோ இப்படி தான் வந்துட்டு அவங்க வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க அம்மாவும் அப்பாவும் மேரேஜ் பண்ணிட்டாங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போதான் அவங்க ஹீரோக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும், இதனால தான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ இப்படி பேசிட்டு இருக்கும்போது பார்த்தா ஹீரோயின் வந்துட்டு ஒரு கால் வரும். என்ன சொல்லி பார்த்தா அவங்க அத்தைக்கு வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு மறுபடியும் பெயின் வந்துச்சு, அதனால சாக போகிற நிலைமை இருக்கான்னு சொல்லுவோம். எங்கள் அத்தையை பார்க்க நான் போகணும், ப்ளீஸ் நிப்பாட்டுங்கன்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகே, நீ என்ன பண்ணுறேன்னா இந்த காரில் அவளை போய் ட்ராப் பண்ணிருங்க, நான் போய் அப்பாவை உங்கள் அத்தையை தேடி நான் கூப்பிட்டு வரேன்னு சொல்லுவான். ரொம்ப thanks தான் சொல்லிட்டு ஹக்கெல்லாம் பண்ணிட்டு அப்படியே அவங்க கார்லேருந்து போயிடுவாங்க. ஹீரோ வேமா அவங்க அப்பாவை தேடி ஓடுவான். வந்து பார்த்தா ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல் செம்ம கூட்டமாக இருக்கும். அவங்க அப்பாவை தேடி பயங்கரமாக சுற்றிட்டு இருப்பான், செம்ம கூட்டமாக இருக்கும். வந்து பார்த்தா அவங்க அப்பா ஒரு ஸ்ட்ரக்சரில் படுத்திருப்பாரு. அதை பார்த்தோன்னே அவன் பயங்கரமாக வெக்ஸ் ஆயிடும். அப்பா எந்திரிப்பா, ப்ளீஸ் பா ப்ளீஸ் பான்னு சொல்லிட்டு இருப்பான். அவன் வந்துட்டு இதாங்க அவங்க அப்பாவோட பிலாங்கிங் சொல்லிட்டு கொடுப்பான். அவன் எடுத்து பார்த்தா ஒரு லெட்டர் இருக்கும். அதில் டிஎஸ்ன்னு சொல்லி போட்டு, ரொம்ப சாரிடா, என்னால் என்னோட லவ் ஓமாலையும் உங்கள் அம்மா மேலேயும் சரியாக எக்ஸசைஸ் பண்ணவே முடியல, ஆனால் நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு உனக்கு தெரியாது, நான் வந்து எப்பயுமே வந்துட்டு உங்கள் அம்மாவை நான் எவ்வளோ லவ் பண்ணனோ அதே அளவு தான் உன்னை லவ் பண்ணேன், உங்கள் ஆண்டியும் நான் லவ் பண்ணேன் அப்படி எல்லாத்தையும் சொல்லி இந்த லெட்டரில் வச்சிருப்பான். அவன் வீட்டை விட்டு கிளம்பும் போது கூட அவனை பற்றி தான் திங்க் பண்ணி கிளம்பியிருப்பான். ஃபோட்டோவில் கூட இவன் பிறந்தப்போ இருந்த ஃபோட்டோவை தான் எடுத்து வச்சுட்டு நான் உன்னை தான் பயங்கரமாக லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் லெட்டர் எழுதி வச்சிருப்பான். அவனும் கண்ணு முழிச்ச உடனே, அப்பா எந்திரிச்சிட்டிங்களாப்பா, சாரிப்பா, உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப சாரிப்பா, லவ் யூப்பான்னு சொல்லுவான். அவனும் லவ் யூப்பான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு காரில் இவனை கூட்டு வந்திருப்பான். ஏன்னா அவன் எங்கே கூட்டு வந்திருக்க, நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம்னா நீ வாப்பா உனக்கு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லுவான். சரி சொல்லி பார்த்தா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் பழைய கேங் இருப்பாங்களே, அவங்களாம் அங்கே தான் இருப்பாங்க. அந்த கேங்ஸ்டரோட கேங் தான் அவங்களாம். அவங்களாம் ஜாலியாக பேசிட்டு இருப்பாங்க. சரிப்பா இனிமேல் உன் லைஃப்பை உனக்கு பிடிச்ச மாதிரி வாழுன்னு சொல்லுவான். என்னடா சொல்றேன்னா, நீ எங்களுக்காக வந்து எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்க, உனக்கு ஒரு சூப்பர் சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லுவான். திறந்து பார்த்தா நம்ம ஹீரோயின் இருக்கால அவ தான். அவன் வரதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஹீரோ ஷாக் ஆயிடுவான். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அம்மா அப்பாலாம் கூப்பிட்டு வருவாங்க.
அப்படியே நம்ம ஹீரோயினி வந்து அவங்க ஆண்டியை தள்ளிட்டு வருவான். அப்போ நம்ம ஹீரோ வயசான ஹீரோ இருக்கான்ல, அவளை பார்த்துட்டு அப்படியே மெல்லமாக நடந்து வருவான். அப்படியே இவளை பாப்பா. ரெண்டு பேருமே அப்படியே பயங்கர ஃபீலிங்காக பார்த்துப்பாங்க. அவன் சின்ன வயசுல எப்படி இவனை பார்த்தானோ அப்படியே அவளுக்கு தோணும். இவனை ஃபர்ஸ்ட் டைம் எப்படி இவளை பார்த்தானோ அதே மாதிரியே இருக்கும். அப்படியே பார்த்துட்டு சரியான ஃபீலிங்கில் இருப்பாங்க. பக்கத்தில் நின்று நான் எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா, நீ எங்கே போனேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும். ஆமாம் நான் யூஎஸ் போயிட்டேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி நான் அவளை கூப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிட்டு வருவாங்க. இவங்க ரெண்டும் பக்கத்துல நின்று பேசிட்டு இருப்பாங்க. எப்படியோ சேர்த்து வச்சாச்சுன்னு சொல்லிட்டு அவன் அப்படியே தூக்கிட்டு அந்த சோஃபாலேயே உட்கார வச்சுட்டு, இங்கே பாரு நான் எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா, உன்னை எவ்வளோ லவ் பண்ணேன்னு தெரியுமா சொல்லிட்டு பயங்கரமாக ஹக் பண்ணிட்டு அப்படியே நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன், நான் ஆல்மோஸ்ட் சாக போகிற நிலைமையில இருந்தேன், கிட்ட ஒரு ப்ராமிஸ் பண்ண ஞாபகம் இருக்கா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேருவோம்னு சொல்லிட்டு கரெக்டாக அதே மாதிரி நடந்துச்சு. அந்த கடவுள் தான் நம்ம சேர்த்து வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம்லாம் வந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு தான் நான் தனியாகவே விலகி போயிட்டேன் அப்படி எல்லாத்தையுமே சொல்லுவான். பரவாயில்லடா, அவ்வளோ சின்ன பையனாக இருந்தால் இப்போ பெரிய ஆளாக மாறிட்டேன், இப்போ நீ எப்போ பார்த்தியோ அதே ஏஜ்ல இப்போ எனக்கு பையனே இருக்கான், அவன் பார்க்கறதுக்கு என்ன மாதிரி இருக்கான் பார்த்தியா, சரி நீ மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லி கேட்பா. நான் உன்னையே தான் லவ் பண்ணிட்டு இருந்தேன், அதனால தான் வந்து மேரேஜ் பண்ணிக்காம இருந்தேன், என் மனசுல நீ மட்டும் தான்டா இருக்கன்ற மாதிரி சொல்லுவா. அவனும் எனக்கு நான் ரொம்பவே பிடிக்கும்டி, நான் இனிமேல் நம்ம பிரியவே கூடாது, எப்பயுமே ஒன்றா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவனும் ஜாலியாக அப்படியே படுத்துட்டு ஒன்று சேர்ந்துறாங்க. இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு செம்ம ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே அவங்க அப்பாவும் ஆண்டியும் ஒன்று சேர்ந்துட பார்த்துட்டு அந்த ஃபேமிலியே ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க, இத்தனை வருஷம் கழிச்சு ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு ஃபோன் கால்லாம் வருது. ஏடா ஃபோன் கால்னு சொல்லி பார்த்தா ஒரு ஃப்ளைட் கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சொன்ன அடுத்து பிடிச்சி ஓடி வருவான். ஐயோ என்னாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க. ஏ என்னோட ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் மிஸ் ஆகிட்டான்னு சொல்லி கேட்பாங்க. என்னது ஃப்ரெண்டா, ஐயோ என் பாய் ஃப்ரெண்டுக்கானு சொல்லி மறுபடியும் ஆக்டிங் போட்டுட்டு இருப்பா. உடனே ப்ரெஸ் மீடியா எல்லாமே வந்துருவாங்க. அவன் எப்படி இருப்பான்னு சொல்லி கேட்பாங்க. அவனா கியூட்டா அழகா சூப்பரா இருப்பான்னு சொல்லிட்டு இருப்பான். இங்க நம்ம ஹீரோவே வந்துருவான். வந்தோடனே ஓ இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்பா. அவங்க அப்பா தான் வேணுக்குன்னு வந்து சும்மா ஒரு ஆக்டிங்கை போட்டு இதெல்லாம் பண்ணியிருந்திருப்பான். இப்போ வந்துட்டு நான் உண்மையிலேயே உன்னை லவ் பண்றேன், நான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லுவான். அவளுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவான். அப்படி அவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்றாங்க. அதோட அந்த படத்தை முடிக்கிறாங்க. ஆக்சுவலி அந்த படத்தை நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம ஒருத்தவங்களை ட்ரூவாக லவ் பண்ணால் அந்த லவ் என்றைக்குமே மாறாது, அந்த லவ் எப்பயுமே பியூராக உண்மையாகவே தான் இருக்கும் அப்படின்னு தான் அந்த படத்தை சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணட்டும். இதுக்கடுத்து சூப்பரான மூவிஸ்லாம் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டே தான் இருக்கு. அதெல்லாம் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துக்கு பெல் பட்டனையும் டிங்குன்னு ப்ரெஸ் பண்ணுங்க.